ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச் 11 பேரின் ஆட்டத்தை ஒரே ஆளாக ஆடி காட்டிய sarfraz khan, கதிகலங்கி போன ஆஸ்திரேலிய பவுலர்கள், மிகப்பெரிய சிக்கலில் சிக்கி தவித்த இந்திய அணியை சரியான நேரத்தில் மீட்டெடுத்த மரண மேட்ச். அதாவது இந்திய அணி தற்போது ஆஸ்திரேலியாவுடனான டெஸ்ட் தொடருக்காக தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. மேலும் இந்திய அணிக்கு இப்போது பலவிதமான சிக்கல்கள் வரும் நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புதிய சிக்கல் எழுந்துள்ளது. இந்திய அணியின் முக்கிய இளம் வீரரான சுப்மன் கில் தற்போது ஆஸ்திரேலியாவில் செய்து வந்த பயிற்சியில் காயம் காரணமாக மைதானத்திலிருந்து வெளியேறிவிட்டார். இதனால் முதல் போட்டியில் இவர் விளையாடுவாரா மாட்டாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா விளையாட மாட்டார் என்பதால் பும்ரா தலைமையில் களமிறங்க இருக்கிறது இந்திய அணி. ரோஹித் சர்மா இடத்தில் தொடக்க வீரராக களமிறங்க KL ராகுலை திட்டமிட்டு வருகிறது அணி நிர்வாகம். மேலும் முகமது சமி தற்போது ரஞ்சி கோப்பை தொடரில் விளையாடி 7 விக்கெட்டுகளை எடுத்த நிலையில் இவர் அடுத்ததாக இரண்டாவது போட்டியில் விளையாடுவார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்திய அணியில் மூன்றாவதாக களமிறங்கும் சுப்மன் கில் தற்போது காயம் காரணமாக முதல் போட்டியில் விளையாட மாட்டார் என்று கூறப்படும் நிலையில் இவருக்கு பதிலாக தேவ்தத் படிக்கல் விளையாடுவார் என கூறப்பட்டுள்ளது. மேலும் நிதிஷ்குமார் ரெட்டியும் பிளேயிங் 11 களமிறங்குவார் என்றும் உறுதியாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் நிதிஷ்குமாருக்கு நன்றாக பந்து வீசவும் தெரியும், பேட்டிங் செய்யவும் தெரியும். ஆகையால் சுப்மன் கில் இல்லை என்றாலும் கூட அடுத்தடுத்து தேவ்தத் படிக்கல், நிதிஷ்குமார் உள்பட இவர்கள் இந்திய அணிக்கு முக்கியமான வீரர்களாக இருக்கிறார்கள் என்பதால் இந்திய அணிக்கு கவலையே கிடையாது. மேலும் இந்த இருவரையும் தாண்டி மூன்றாவதாக ஒரு பிளேயரும் இருக்கிறார். அதிலும் அந்த பிளேயர் சுப்மன் கில் இடத்தில் தற்போது ஆடியே காட்டிவிட்டார். ஆமாங்க, இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு இப்போது பயிற்சி போட்டியில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக விளையாடிய சமீபத்திய போட்டி ஒன்றில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்த போது விராட் கோலி, ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட் உள்பட முக்கிய வீரர்கள் அடுத்தடுத்து அவுட்டாக அந்த சமயத்தில் இளம் வீரரான sarfraz khan களமிறங்கினார். இவர் களமிறங்கி இளம் கன்று பயமறியாது என்பதைப் போல ஆஸ்திரேலியாவின் பந்து வீச்சுக்கு கொஞ்சம் கூட இவர் மட்டு மரியாதையை கொடுக்கலங்க. அதாவது கொஞ்சம் கூட ஆஸ்திரேலியா அணியின் பந்து வீச்சை வச்சு பார்க்காம அடிச்சாரு பாருங்க. அதுலயும் ஆஸ்திரேலியா நட்சத்திர பவுலர்களான Pat Cummins, Mitchell Starc, Nathan Lyon உள்ளிட்ட எந்த பவுலர் வந்து பந்து வீசினாலும் ரிசல்ட் என்னமோ ஒன்றுதாங்க, அடி அடி அடிதான். அந்தளவுக்கு மைதானத்தில் ருத்ர தாண்டவமே ஆடி இருந்தாப்ல நம்ம sarfraz khan. இதனால முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 403 ரன்கள் வரை எடுத்திருந்தது. அதிலும் இந்த மேட்சில் நம்ம சர்ஃப்ராஸ் கானின் ஸ்ட்ரைக் ரேட் என்பது கிட்டத்தட்ட 750, எப்படி 750 ஸ்ட்ரைக் ரேட், அந்த அளவுக்கு மனுஷன் அதிரடியில் பிரிச்சு விட்டாப்ல.
ஆக மொத்தம் இனிமே சுப்மன் கில் இல்லைனா என்ன, ரோஹித் சர்மா இல்லைனா என்ன, இந்திய அணிக்கு இப்படி sarfraz khan மாதிரி அடுத்தடுத்து இளம் வீரர்கள் மரண ஃபார்மில் காத்து கொண்டிருக்கின்றனர். இதனால் கண்டிப்பாக இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி அதிக வெற்றிகளை குவித்து டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெறும் என்ற நம்பிக்கையும் வந்துவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, சர்ப்ராஸ் கானின் இத்தகைய வெறித்தனமான அதிரடி ஆட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.